என்ன அசிங்கப்படுத்திட்டான்பா.
சக்கரை போட்டிருக்காங்க அதில், அதனால. ஓ இருங்கம்மா, அவரை காட்டலையா கோவப்படுறாரா? ஓகேப்பா,
பட்டர் போடுறதுன்னா பட்டன், சே பட்டன் ம் இல்லை.
பட்டன் போட்டுக்கலாம். நீங்கள் ஊக்கம் வேணா ஊக்கம் வச்சுக்கலாம் சப்பாத்தியில்.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம், நானுங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டி தான் பண்ண போகிறேன்.
ம் ஓ இருங்கம்மா, அவரை காட்டலையா கோவப்படுறாரா?
சூப்பரான ஹெல்த்தியான
ஓகேப்பா ஓகேப்பா, காமிச்சாச்சா உங்களை?
ஆ வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம் சொல்லிடுங்க. சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா? பிஸியாக இருக்காரா? நீங்கள் சொல்லுவீங்களா?
ம் சரி, ஹெல்த்தியான ஒரு ரொட்டி தான் பண்ண போகிறேன். இந்த ரொட்டிக்கு வந்து நமக்கு சைடிஷ் கூட தேவை கிடையாது. வேணும்னா அந்த தயிர் லஸ்ஸி மாதிரி அடித்து அதை தொட்டுக்கலாம், அது சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ அதுக்காக உருளைக்கிழங்கு நாலு உருளைக்கிழங்கு வேக போடுறேன் நான்.
எங்கே ஒரு வாரமாக ஏன் வீடியோ போடல அதை கமெண்ட்டில் கேட்குறாங்க. அப்புறம் ஏன் நலங்கு வீடியோ போடல அதை கேட்குறாங்க.
நலங்கு வீடியோ போட்டோமேப்பா,
இல்லை நலங்கு வச்ச வீடியோ போடல.
வெச்ச வீடியோவை நீ எடுக்கலையா?
ஆஹா நான் எடுத்துட்டேன், இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
ஆ ஓ
அது வேறு கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் ஒரு வாரம் வீடியோ போடல, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஆமாங்க, கல்யாணத்துக்கு போனோம், அதுக்கப்புறம் விருந்து அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அது இல்லாமல் வெங்காயம் வேலை ஆரம்பித்தோன்னா அந்த வேலையும் ஓடிட்டு இருக்குதா, அதனால டைமே இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. கீழே வெங்காயம் உரிக்க, மறுபடியும் அதை அரைக்க, எல்லாரும் கூடவும் இருந்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நமக்கு.
ஸோ
இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வீடியோ வரும்.
ஆமாம், ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க நீங்கள்.
ம் எங்கப்பா இங்கே வச்சிருந்த கத்தியை காணோம்?
இதோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. வடகத்துடைய ப்ரிப்பரேஷன் ஒரு ஃபிஃப்டியா செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கா? ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கா?
செவன்ட்டி முடிஞ்சிருச்சுப்பா.
செவன்ட்டி முடிஞ்சிடுச்சு. இன்னும் காய வைக்க வேண்டிய வேலை தான். இன்றைக்கி காட்டுறோம் எல்லாமே நாங்கள் பிடிக்கிறது எப்படி பண்ணுறோம்.
ஆமாம் ஆ ஆமாம், எல்லாமே காமிக்கிறோம். காலையிலேயே எந்திரிச்சு ஒரு பத்து வடகம் பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே போய் கார்டன் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ இங்கே சமைக்க வந்திருக்கோம் நம்ம. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வேக போட்டேன்.
ம்
இது வந்து இது பீட்ரூட்
என்ன பண்ண போகிறோன்னு சொன்னீங்க? உருளைக்கிழங்கு.
ரொட்டிப்பா, ரொட்டி ஹெல்த்தியான ரொட்டி.
ஆ சூப்பர். மதியானம் லஞ்சுக்கு?
ம் லஞ்சுக்கு வந்து கோவக்காய் மேலே பறிச்சுன்னு வந்து இல்லையா, அது வந்து ஃப்ரை பண்ணிவிடுவோம்.
ஆமாம்,
நம்ம பொரியல் பொடி போட்டு வறுவல் மாதிரி பண்ணிடலாம்.
ஓகே. ம்
இத பாருங்க, நம்ம செடியில பூத்த பூ எவ்வளோ பூ பாருங்க. அதான் இன்னமும் ப- நிறைய இருக்கு, பறிக்க முடியல, அது எட்ட மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் கட்டிட்டு நாங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு காமிக்கிறோம் இது.
ஆ ஓகே. ஸோ மேலே போய் இவ்வளோத்தையும் பறிச்சிட்டோம் காலையிலேயே எல்லோரும்.
கீரைலாம் போட்டிருந்தோம், அதெல்லாம் நல்லாவே வளர்ந்துருக்கு.
சூப்பராக வளர்ந்துக்கு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து கீரை பறித்து சமைக்க வேண்டியது வந்துடும்.
அம்மா வீட்டு சமையலில் உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் வரும்.
ம் ம்
நிறைய பேர் வந்து சிங்கிள் recipes கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல்
அம்மா வீட்டு சமையலில் நான் சிங்கிள் வீடியோ போடுறேன், அப்புறம் சாக்ஸ்லேயும் போடுறேன்.
ஆமாம், shorts இல் நீங்கள் ரெகுலராக நம்ம recipes வீடியோஸே நீங்கள் பார்க்கலாம்.
ம் ம்
யோகன் வந்து பார்த்தீங்கன்னா, யோகன் என்ன பண்ணுறீங்க? யோகன் பாய், இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ.
அம்மா கோதுமை மாவு இடம். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தம்பி பொண்ணுக்கு நலங்கு வைக்க போகிறோம். அத்தை வைக்கிற இதுதான் இது. அதனால் எல்லாம் ரெடி பண்ணிட்டு சமைச்சிருக்கோம். எல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறோம். என்னென்ன சமைச்சிருக்கோம்னு நான் அங்கே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம், வாங்க கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
சுட்டி பாய் வந்து நேற்று தூங்கினாரு, இன்னும் தூங்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நேரம்லாம் தூங்க மாட்டான்.
அம்மா என் ஃபோன் எங்கம்மா?
இன்னைக்கு என்னன்னு தெரியல, பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காரு. அவரையும் தூக்கிட்டு போயிடுவோம் வாங்க.
கோலம் போட்டுட்டு இருக்கேன். இங்க இங்கதான் வச்சு நலங்கு வைக்குவாங்க, அதனால வந்து கோலம் போட்டுட்டு இருக்கேன்.
ஆ நலங்கு வைக்குவாங்க, ஆனாலும் இங்கே தான் வந்து கோலம் போடுவாங்க.
ஆமா,
என்ன கோலம் இது?
இது தாமரை கோலம்.
தாமரை கோலம். ஸோ உள்ளே எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மாமா வந்து எல்லா ஃபங்க்ஷன்லேயும் பனியன் மட்டும் தான் போட்டுட்டு இருப்பாரு. இங்கே வந்து பிளேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம் வரவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு. அப்படியே உள்ளே வந்தோன்னா ஸோ இங்கே எல்லாமே இருக்குது, காமிக்கிறாருங்க.
இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பா ரவை, கேசரி, கார சட்னி, பட்டாணி குருமா, பணியாரம், வடை.
ஓகே, ஸோ இங்கே வந்து வெளியே எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுக்குற தட்டு, பழம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. யோகன் ஹாய் சொல்லுப்பா. பாய். டொய் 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 டொய். இப்போதான் எழுந்தாரு சாரு. எழுந்தோம்னா வடை சாப்பிட்டுன்னு இருக்காரு.
என்னடா மூஞ்சில ஒரு
என்னப்பா பண்ணுறாங்க?
இது இப்படி வைக்கிறாங்களா? எப்படி வைக்கிறாங்க?
எப்படி வைக்கிறாங்க?
எப்படி வைக்கிறாங்க?
அப்படியே வைக்கிறாங்க.
நீ வச்சுக்கிறியா?
நீ வைக்கிறியா?
நீ வைக்கிறியா? சித்திக்கு நீ வைக்கிறியா?
என்னடா இது? கருப்பு சட்டை, கருப்பு சட்டை மாட்டிக்கினார் ஒருத்தர். கருப்பு சட்டை போட்டு மாட்டிக்கினாரு.
இந்த இரு, அவா வருவாங்க.
வெயிடா எடுத்து ஐஸ்கிரீம் கேக் தாட வர மாதிரி. ஜெய் மாதாஜி.
டேய் ஏண்டா பாட்டி எங்க பண்ணாலும் டான்ஸ் ஆடுறான் இவன்.
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்பாத்திக்கு தான், ரொட்டிக்கு தான். பச்சை மிளகாய் ஒரு நாலு போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் சும்மா ஒரு நாலு பீஸ் அதுலேருந்து எடுத்திருக்கேன். நம்ம இதை வந்து போட்டு சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக இது பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுவுமே நம்ம சாப்பரில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து ஒரு மூணு வெங்காயம் சாப்பரில் போட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டேன். இதுவும் இருக்கட்டும். பீட்ரூட் வந்து ஒரு நாலு பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஓமம் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தியில் போட்டு தான் ப சப்பாத்தி மாவில் போட்டு தான் பிணைய போகிறேன். இந்த மாதிரி காய்கறியே குழந்தைங்க சாப்பிடாது அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் ரொட்டி, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி செய்யும் போது இந்த மாதிரி எடுத்து செய்யுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. நமக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் எடுத்திருக்கேன். ஓமத்தை இந்த மாதிரி நல்லா, இது எதுக்குன்னா நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் போடுறேன். அப்படி ஒரு கசக்கு மாவு வந்து முக்கால் கிலோ போட்டிருக்கேன்ப்பா.
எவ்வளோ மாவு எவ்வளோ போட்டிருக்கீங்க? ம்
உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதில் வந்து நான் சர்க்கரை எப்பவுமே மாவு பிணையும் போது சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து சர்க்கரை வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பீட்ரூட்டே வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், அதனால தான். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் திக்காகவே பிணைஞ்சிக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ இந்த மசாலா வந்து அதில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் காலிஃப்ளவர், பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கை உரித்து அதில் போட்டுப்போம். இப்போ வந்து நம்ம பன்னீர் வந்து திருவி எடுத்துக்கலாம். நம்ம கத்தி
நான்
வரலட்சுமி வந்து
கொடுமா,
வந்து உருளைக்கிழங்கு வந்து உரிச்சிட்டு இருக்கேன், தோல் உரிச்சிட்டு இருக்கேன்.
இந்த ஒரு கத்தி.
ம்
இந்தாங்க.
இப்போ இதில் பன்னீர் வந்து திருவி போட்டுக்கிறேன். பெருசே கொடுமா. பாருங்கள், பன்னீர் வந்து இதில் திருவி போட்டுக்கலாம். எல்லாமே ஹெல்த்தியான பொருளாக இருக்கவும் குழந்தைங்களுக்கு வந்து காலையில் கொடுக்கறதுக்கும் சரி, மத்தியானம் லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். சுட்டு நம்ம ஹாட் பாக்ஸ் மாதிரி உள்ள டப்பாவில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், சீஸும் இதில் திருவி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி திருவி போட்டுக்கலாம். நமக்கு இப்படி திருவி போடும்போது கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீஸும் திருவி போட்டோம். இப்போ இதில் வந்து சால்ட்டு கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன்.
நாங்கள் இங்கே ஒரு வேலை பார்த்தா நம்மால் அங்கே ஒரு வேலை பார்த்துன்னு இருக்காரு.
ஆமாம்,
என்ன பண்ணின்னு இருக்க? ஆ, என்னதுப்பா அது? தலையில் வைக்கணுமா? அது எங்களுக்கு தெரியுது, அதை தரையில் போட்டிருக்கேன். இப்போ எப்படி எடுக்கிறது அதெல்லாம்? அங்கே பாரு, எல்லா பூவையும் கொட்டிட்டாமா.
என்னத்த
ஏய், கவர்ல தானே இருந்தது. யோகன், கவர் எங்க?
கவரெல்லாம் பிச்சு போட்டா கவரா?
வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ ஒரே சைஸாக இருந்ததுன்னா நம்ம எடுத்து சப்பாத்திக்குள்ளே வந்து டிப் பண்ணி நம்ம தெ திரட்டி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இப்படி கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திரட்டிடுங்க. திரட்டிட்டு இதை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் திக்காக தான் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் திக்காகவே போட்டிருக்கேன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொடி இட்லி, அதாவது நேற்று நைட் இட்லியாமா இது காலையில் இட்லியா?
ஆமாம், நேற்று நைட் இட்லி.
நேற்று நைட் இட்லி. அதில் வந்து நம்மளுடைய இட்லி பொடியை போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெசிபி பண்ணிவிடுவாங்க. மிக்சடு இட்லி, கார இட்லி மாதிரி நல்லாயிருக்கும் இது சூப்பராக. இங்கே வந்து பீட்ரூட் ஸ்டஃப்டு சப்பாத்தியா?
ஆமாம், ரொட்டி.
பீட்ரூட் ஃப்ளேவரில் ரொட்டி.
இது கொஞ்சம் சிம்மில் வச்சு பொறுமையாக வேக விடணும்.
ம்,
பட்டர் போடுறதுனா பட்டன் சே பட்டன் இல்லை,
பட்டன் போட்டுக்கலாம். நீங்கள் ஊக்கம் வேணா ஊக்கம் வச்சுக்கலாம் சப்பாத்தியில்.
பட்டர் போடுறதுனா இங்கே பட்டர் போட்டுக்கலாம். இல்லை நெய் வேணும்னா நெய் போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் போடுறேன்.
பட்டர்லாம் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ம்,
போட்டு தரவா? பட்டர் இருக்காமா?
பட்டர் கொடுங்க, நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது குஜராத் போகும்போது, சூரத் போகும்போது அங்கே இந்த ரெசிபி கிடையாது, வேறு மாதிரி இருக்கும்.
சரி கொடு.
அது என்னென்னோ சொல்லுவாங்க, மகாராஜா, அப்புறம் வந்து வேற ஏதோ உருளைக்கிழங்கு இதுவு, அப்புறம் நிறைய வெரைட்டி சொல்லுவாங்க. செம்மையாக இருக்கும் அதெல்லாம். அது
உங்க டயட் லிஸ்ட்ல இந்த பட்டர்லாம் இல்லையா?
இல்லை இல்லை அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் ஆகி இப்போ தான் சுகர் ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரே டைமில் வந்து டயட் மெயின்டைன் பண்ணுறோன்னா
ஆமா, இப்ப வந்து டீயே குடிக்கிறது இல்ல சுத்தமா.
ஒன்லி கருப்பட்டி அந்த மாதிரி தான், ஹெல்த் மிக்ஸ் அந்த மாதிரி போயாச்சு. நம்ம நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸு நான் வந்து ரொம்ப குடிக்க மாட்டேன் சுகர் போட்டதுனால அப்போல்லாம். இப்போ வந்து கருப்பட்டி போட்டு தராங்க, வேற லெவலில் இருக்குது ஹெல்த் மிக்ஸ், உண்மையாக செம்மையாக இருக்குது.
கருப்பட்டி போட்டால் நல்லாயிருக்கும்ப்பா.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சின்னவங்க மட்டும் கிடையாது, பெரியவங்க. ஆக்சுவலி இப்போ என்னென்னா டீலாம் கட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இது
ஆ, நீ அதான் குடிக்கிறியா?
ஆமாம்
யோகன்
ஆமா, யோகன் என்ன குடிக்கிற?
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா
ஹெல்த் மிக்ஸ் உனக்கு பிடிக்குமா?
யோகன்
ஆ?
எனக்கு சாப்பாடே பிடிக்காது.
யோசிக்கிறாரு
சார்.
நான் என்ன பண்ணேன், இதே எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி டீ காஃபியை ஸ்கிப் பண்ணி நம்ம ஹெல்த் மிக்ஸ் குடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. எனர்ஜி வந்து மெயின்டைன் ஆகுது. அந்த காலைல டீ குடிக்கிறதோட இது எனர்ஜி நல்லாவே மெயின்டைன் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து டீ காஃபி நிப்பாட்டியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டயட் எடுத்துகிட்டு வரேன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
ம் ம் சரி வா, பட்டர் போட்டுக்கலாம்.
ஸோ என்ன ஐட்டம்ஸும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஆ ஓகே.
என்ன ஐட்டம் கம்மி பண்ணிட்டாரு, ஆனால் பட்டர் போட சொன்னார்.
ஆமாம், பட்டர்லாம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் சொல்லலை ஜிம்மில், அது கொஞ்ச நாள் ஆகும்.
ஆ ஆ
அதெல்லாம் அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவோம். ஏன்னா ஒரே டைமில் நீங்கள் நம்ம டயட் மெயின்டைன் பண்ணுறோன்னா பெரிய தப்பு என்ன பண்ணுவோம்னா எல்லாத்தையும் உடனே ஸ்டாப் பண்ணிவிடுவோம்.
ம் ம்
எண்ணெய் ஐட்டம் சாப்பிட மாட்டோம், பட்டர் அது இதுன்னு ஒரே டைமில் ஸ்டாப் பண்ணும் போது நமக்கு சுத்தமாக எனர்ஜியே இருக்காது. இது பண்ணுற நம்ம பெரிய தப்பு.
ம்
நீங்கள் டயட் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா ஒன்று ஒன்றா ஸ்டாப் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு சுகர் ஏதாவது ஸ்டாப் பண்ணுங்கள், அடுத்து வேறு ஏதாவது ஆயில் ஐட்டம்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிங்கன்னா நம்ம பாடி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும்.
ம் ம்
மொத்தமாக எல்லாத்தையும் கட் பண்ணோன்னா அதை அக்செப்ட் பண்ணாமல் நம்மளை வந்து வறுத்து எடுத்துரும். அப்புறம் இங்கே பாருங்க, பட்டர் போட்ட போதே ம் பா வாசனை பயங்கரமாக இருக்குது. அப்புறம் நம்மகிட்ட நெய் கேட்டுட்டு இருக்கீங்க எல்லாரும். நெய் வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி இந்த இந்த மாதம் வருது நம்ம கடை ஓப்பன் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் ஆடட் ப்ரா ஆட் அண்ட் ப்ராடக்ட் வந்து நிறைய நம்ம வெப்சைட்டில் பண்ணுறோம். அது இல்லாமல் வெப்சைட்டில் நிறைய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரோம். ஸோ அதெல்லாம் என்னென்னன்ட்டு உங்களுக்கு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறோம். கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் அந்த கருப்பட்டி கேட்டுட்டு இருக்கீங்க, வேற என்னமா நாட்டு சக்கரை கேட்டுட்டு இருக்காங்க, அப்பளம் மிளகப்பளம் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
அப்புறம் அந்த இதுப்பா ம்
ஸோ அது எல்லாமே நம்ம ஆட் ஆன் பண்ணுறோம் சீக்கிரமாக. அப்புறம் இந்த தேங்காய் பால் என்ன நேற்று கூட எனக்கு ஒருத்தன் கால் பண்ணாங்க. அவங்க வந்து சிட்டி
கொஞ்சம் கொஞ்சம் குறையட்டும், நான் பண்ணிடுறேன்.
ஆமாம் சிட்டி யூனியன் பேங்க்ல வந்து ஹெட்டாக இருக்காங்களா, எனக்கு கால் பண்ணாங்க நேற்று. தம்பி எனக்கு வந்து அது நீங்கள் எப்போ ரெடி பண்ணுவீங்க, ஆக்சுவலி என் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது எனக்கு, ஆனால் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நான் வெளியே எங்கேயோ வாங்க எனக்கு கண்டிப்பாக விருப்பம் இல்லை, ஏன்னா உங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் ஜென்யூனாக இருக்குது. அது இல்லாமல் அந்த செட்டிநாடு சிக்கன் வறுவல் பண்ணாங்களாம், வேறு லெவலில் இருந்தது. அதனால் எனக்கு சீக்கிரமாக அது எவ்வளோ காஸ்ட்டாக இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, நீங்கள் உடனே ரெடி பண்ணி கொடுங்க எனக்கு, இந்த மந்த் எண்டில் ரெடி ஆகிடும்னு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, குயிக்காக ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக கொஞ்சம் ரேட்டு குறையும்னு சொல்லியிருக்காங்க. தேங்காய் ரேட்டு குறைஞ்சதுன்னா பார்ப்போம்,
ஆமாம், இந்த கொஞ்சம் தை முடிஞ்சோடனே கொஞ்சம் பார்க்கலான் இருக்கோம்.
அப்படி இல்லைனாலும் ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம பண்ணிடலாம்.
ரேட்டு ஆ
ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, எங்களால் ஆன்சரே பண்ண முடியல அவங்களுக்கு.
பண்ணிடலாம்.
அப்புறம் வடகம் வடகம் தான் இப்போ காமிச்சிடுறோம் அப்டேட் என்னன்ட்டு. ஆஹா பொறுமை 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 பிஞ்சிருச்சா?
ஆ ஆ இல்லை, இது உள்ளே விட்டோடனே இதுவாயிடுச்சு.
சரி ஓகே. ம் சூப்பராக சப்பாத்தியா ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்,
அடுத்த இதையும் போட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். தயிர் எடுத்திருக்கேன். அதில் வந்து இதை அடித்து எடுத்துக்கலாம். வந்து தயிர் வந்து சர்க்கரை போட்டு அடித்து வச்சுருக்கேன். தர தர
இங்க வா, இங்க வா, தரேன் வா.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே இதில் இப்படி துவைச்சிட்டு,
தோச்சுட்டா?
அதான் இதுக்குள்ளே தொட்டு
ம் ம், எப்படி இருக்கு?
ம்
வா, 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 நம்ம சாப்பிடலாம்.
ஏ அவங்க வா, டேஸ்ட் பண்ணலாம் வா, டேஸ்ட் பண்ணலாம் வா, இங்கே வா. அம்மா அவா புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க, டேஸ்டி பண்ணலாம்.
அதை தொட்டுட்டு கொடு.
சொல்லலாமா? யோகனுக்கு தயிர்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன அசிங்கப்படுத்திட்டான் அந்த பையன்.
இல்ல இல்ல, அவன் எப்பவுமே முதல் வாய் கொடுத்தாலுமே சாப்பாடுமே நான் எப்ப ஊட்டினாலும் ஃபர்ஸ்ட் வாய் கொடுத்தா துப்பதான் செய்வான்.
ம் கொடு கொடு.
சக்கரை போட்டிருக்காங்க அதில், அதனால சுகரே பிடிக்காது அவனுக்கு.
யோகனுக்கு ஸ்வீட் பிடிக்காது.
ஆமாம், ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கு போல்.
இந்தா இந்தா இது சாப்பிடு.
நல்ல டேஸ்டாக இருக்கு, ஹெல்த்தியாகவும் இருக்கும்
ம், எனக்கு இதை எனக்கு இதை
சப்பாத்தி
உங்களுக்கு.
பார்த்தோம்னா சூரத் ஞாபகம் வந்துடுச்சு. ஏன்னா அங்கே தான் சப்பாத்தி.
சப்பாத்தியா இன்னும் நீயே சாப்பிடுமா?
நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் லஞ்சை சேர்த்து எடுக்கலான்னு பார்த்தேன், டைம் இல்லை. அதனால் டிஃபனோட முடிச்சுக்கிட்டேன். அங்கே கொஞ்சம் நமக்கு வேலை இருக்குது. அதனால் சூப்பரான இந்த ரெசிபி.
வடகத்தை காமிச்சிடலாம்.
அதான் அங்கேயே வேலை இருக்குல்ல, அதுக்கு தான் சொன்னேன் ராஜா.
ஓகே ஓகே, நம்ம இங்கே ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. ம்,
ம் இந்த ரெசி சூப்பரான இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ யாரெல்லாம் செஞ்சுட்டு இன்னும் நல்லா இருக்கு அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம வந்து அங்கே போயிட்டு வடகம் பிடிக்கிறத நம்ம பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் வடகம் பிடிக்கிறதுக்கு. கரெக்டாக நமக்கு ஏழு நாளில் வந்து காஞ்சி எடுத்துடலாம். நம்ம ஏழு நாளில் வந்து நம்ம வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு வடகம் கிடைக்கும். வெப்சைட்டில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்கிறோம் நாங்கள், நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இது மேலே வந்து பட்டர் ஷீட் போட்டு நம்ம அது மேலே தான் பிடிச்சி வைக்கிறோம். இது வந்து இந்த வருஷத்தோட இந்த இது பேர் என்ன ட்ரே, இந்த ட்ரேவை வந்து ஏற கட்டிட்டு அடுத்த வாட்டி சில்வர் ட்ரே வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேவே வந்து நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. அதனால தான் பட்ஜெட் தாங்காது அப்படின்றதுனால இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை வாங்கிடலாம்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் காஞ்சி போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு நாலு ட்ரே கிட்ட பிடிச்சிருக்காங்க. இன்னும் ஈவினிங்குள்ளார ஆல்மோஸ்ட் முடிச்சிருவாங்க. அதை முடிச்சுட்டு அங்கே நாளைக்கு வந்து வெங்காயம் உரிக்கிறதா? சூப்பர்.
பாருங்க, இந்த சைஸ்ல வைக்கிறோம். இது இன்னும் கொஞ்சம் வந்து குறைஞ்சிரும். காஞ்ச உடனே மறுபடியும் எண்ணெய் வச்சு பிடிச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாயிடும். நமக்கு பாட்டில்ல போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி தான் ட்ரேல வந்து இப்படி பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா இது ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி காயும். மூணாவது நாள் வந்து மறுபடியும் நம்ம இதை கையில நல்லெண்ணெய் வச்சுட்டு இதை வந்து மறுபடியும் டைட் பண்ணணும். அப்படி டைட் பண்ணும் போது தான் நமக்கு வந்து நல்லா இதுவா இருக்கும். தண்ணியோட நம்ம பிடிச்சோம்னா என்னதான் டைட் பண்ணாலும் உள்ள வந்து போல் மாதிரி இருக்கும். போன வாட்டி நமக்கு கொஞ்சம் வந்து அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா தண்ணி நிறைய இருந்தது. அதனால இந்த வாட்டி நல்லா ட்ரை ஆக்கிட்டு தான் பருப்பே போட்டோம். பருப்பு போட்டோம்னா அதுல உள்ள தண்ணி இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கரெக்டாக வந்துருச்சு. சூப்பராக நம்ம வந்து பிடிச்சி வச்சிருக்கோம். இது ரெடி ஆன உடனே ஃபர்ஸ்ட் ஆர்டர் யார் போடுறாங்கன்னு பார்ப்போம். என்ன அப்புறம் ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குல்லப்பா
ஓகே, ஆமாம், வடகத்துக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம ட்ரிபிள் நைனுக்கு மேலே ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே வரும்.
எல்லாத்துக்குமே. ஓ சரி சரி சரி.
நானும் வந்து வடகம் பிடிக்க போகிறேன். இல்லைன்னா வந்து ஊறுகாய் இல்லை வத்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து இங்கே உட்காந்து பூண்டு உரிக்க போகிறேன். சூப்பரான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.